W T C final World Test Championship South Africa வந்து முதல் ஆளாக இப்போ உள்ளே போயிட்டாங்க. நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா கூட வந்து இப்போ ஃபைனலில் மோத போகிறது யார் அப்படின்ற போட்டியில் பார்த்திங்கன்னா மூணு டீம் இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா, இந்தியா, ஸ்ரீலங்கா. இவங்க மூணு பேருக்கு எந்தெந்த வாய்ப்பு இருக்குது, எந்த வகையில் வந்து அவங்க உள்ளே போகலாம், எத்தனை போட்டியில் விளையாடணும், எது ஜெயிக்கணும் அப்படின்றத வந்து ஒரு சின்ன விரிவான அலசலில் பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கு மிஞ்சிருக்கிற கடுகளவு வாய்ப்பு, மகிழ்ச்சியில் ஆஸ்திரேலியா, நெருக்கடியில் இலங்கை. என்ன நெருக்கடி, என்ன கடுகளவு வாய்ப்பு, என்ன மகிழ்ச்சி அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டபிள்யூடிசி ஃபைனலில் வந்து இந்தியாவோட எந்த டீம் விளையாட போகிறாங்க அப்படின்ற நிலமையில தான் இருந்துச்சு. இந்தியா தான் ஃபஸ்ட்டில் இடத்துல இருந்தாங்க. இந்தியாவோட ஃபைனலில் எந்த டீம் வந்து விளையாட போகிறாங்க அப்படின்ற பார்வை தான் நம்ம எல்லாருக்குமே இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான டீமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிலமை அப்படியே தலைகீழாக மாறி இருக்குது. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஃபஸ்ட் அணியாக வந்து ஃபைனலுக்கு உள்ளே போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இந்தியா சைடு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கூட சை ஜீரோக்கு மூணு அப்படின்னு நம்ம போட்டியை இழந்திருக்கிறோம். ஒரு தொடரையே முழுசாக இழந்திருக்கிறோம். இப்போ நடந்திருக்க பார்டர் கவாஸ்கர் இதில் போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா நாலு மேட்ச் முடிஞ்சிருக்கு. நாலில் வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்னு சொல்லி நம்ம பின்தங்கி இருக்கிறோம். அதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூடிசி ஃபைனலுக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல் எழுந்திருக்குது. இப்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து அறுபத்தாறு புள்ளி ஆறு ஏழு சதவீதத்தோட முதல் இடத்துல இருக்கிறனால அவங்க வந்து அடுத்து பாகிஸ்தான் கூட ரெண்டு டெஸ்ட் விளையாட போகிறாங்க. அதில் தோத்தாலுமே வந்து அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வர போகிறதில்ல. அவங்க ஃபைனல் விளையாடுறது விளையாடுறது தான். இப்போ வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கூட வந்து ஃபைனலில் யார் மோத போகிறா அப்படின்றதுல தான் வந்து மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. அந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, இந்தியா, ஸ்ரீலங்கா மூணு டீமும் வந்து அந்த ரேஸில் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் வந்து ஆஸ்திரேலியா அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு ஆறு சதவீதத்தோட ரெண்டாவது இடத்துலையும், ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு எட்டு சதவீதத்தோட இந்தியா வந்து மூணாவது இடத்துலையும், நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாலு அஞ்சு சதவீதத்தோட ஸ்ரீலங்கா அஞ்சாவது இடத்துலையும் இருக்கிறாங்க. அப்போ நாலாவது இடத்துல யாருப்பா அப்படின்னு தானே கேட்குறீங்க. நாலாவது இடத்துல வந்து நம்ம நியூசிலாந்து இருக்கிறாங்க நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று சதவீதத்தோட. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா இனி வர காலங்களில் பார்த்தீங்கன்னா ச நியூசிலாந்துக்கு வந்து எந்த மேட்சுமே இல்லைன்றனால அவங்க வந்து இந்த ரேஸ்லேருந்து வெளியே போயிடுறாங்க. இப்போ வந்து இறுதிப் போட்டிக்கு போகிறதுக்கான யார் யாருக்கு என்ன வாய்ப்பு, என்னென்ன பண்ணணும், எதில் ஜெயிக்கணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டாக முன்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து சி சிட்னியில் இந்தியாவோட ஒரு மேட்சும், அடுத்து வந்து ஸ்ரீலங்கா கூட ரெண்டு மேட்சுன்னு சொல்லி மொத்தம் மூணு டெஸ்ட் போட்டி இருக்குது. அதில் வந்து சிட்னியில் வந்து அவங்க வின் பண்ணிவிட்டு ஸ்ரீலங்காவோட ரெண்டு மேட்ச்சில் தோத்தாலுமே பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க ஐம்பத்தேழு சதவீதத்தோட இறுதிப் போட்டிக்கு வந்து தாராளமாக போயிடலாம். இனி அவங்களுக்கு இருக்க மூணு டெஸ்ட்டில் அவங்க ஏதோ ஒன்று வின் பண்ணாலே வந்து அவங்க உள்ளே போகிற கணக்கில் தான் இருக்கிறாங்க.
இதுவே சிட்னி மேட்ச் வந்து ட்ராவில் முடிஞ்சிருச்சு, ஸ்ரீலங்கா கூட வந்து ரெண்டு மேட்ச்சு தோத்துட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா ஆஸ்திரேலியா வந்து மூணாவது இடத்துக்கு வந்துடுவாங்க, ஸ்ரீலங்கா வந்து ரெண்டாவது இடத்துக்கு போய் ஃபைனலுக்கு போயிடுவாங்க. ஒருவேளை சிட்னி மேட்ச்சில் ஆஸ்திரேலியா தோத்தாலுமே ஸ்ரீலங்காவோட நடக்கிற ஏதோ ஒரு மேட்ச்சில் ஜெயித்தாலுமே வந்து ஐம்பத்தேழு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதத்தோட ஆஸ்திரேலியா வந்து இறுதிப் போட்டிக்கு போயிடுவாங்க. அடுத்து இந்தியா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இறுதிப் போட்டிக்கு போ செல்கிற வாய்ப்புன்றது வந்து ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்கா மேட்சை பொறுத்து தான் அமையும். அடுத்து நடக்கிற சிட்னி மேட்ச்சில் வந்து இந்தியா ஜெயித்தாலுமே அது அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்கா தொடரில் வந்து ஆஸ்திரேலியா ரெண்டு மேட்ச்லேயுமே ட்ரா பண்ண ஒரு வேளை ட்ரா பண்ணாங்கன்னா என்ன ஆகும்னா இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஒரே பாயிண்டில் சமநிலையில் வந்து நிற்பாங்க. அதாவது ஐம்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு ஆறு சதவீதத்தோடு வந்து நிற்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அதிக டெஸ்ட் தொடரில் இது வரைக்கும் இந்த தொடர் ஃபுல்லாக நடந்த அது கணக்கு எடுத்து பார்த்தோன்னா அதிக டெஸ்ட் தொடரில் வின் பண்ண இந்தியா வந்து டைரெக்டாக ஃபைனலுக்கு போயிடுவாங்க. மேலும் ஒருவேளை அப்படி நடக்காமல் ஆஸ்திரேலியா வந்து சிட்னி போட்டியில் வந்து இந்தியா கிட்ட தோற்று இலங்கைக்கு எதிரான மேட்ச்சில் வந்து ஜீரோக்கு ஒன்றுனோ இல்லை ஜீரோக்கு ரெண்டுனோ தொடர ஸ்ரீலங்கா கிட்ட தோக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும்னா இந்தியா வந்து இறுதிப் போட்டிக்கு வந்து டைரெக்டாக போகிறதுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமாயிரும். இது எதுவுமே நடக்காமல் சிட்னி டெஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா இந்தியா வந்து ஒருவேளை மேட்ச் ட்ராவ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்தியா அடுத்து டபிள்யூடிசி தொடருக்கு வந்து தயாராகிறதுக்காக அவங்க வேலையை பார்த்துட்டு பேசாமல் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்த இடத்துல இருக்கிற ஸ்ரீலங்காவை பற்றி பார்த்தோன்னா ஸ்ரீலங்காவுக்கு இருக்கிறது வந்து ஒரே ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதற்கு வந்து நம்ம ஏற்கனவே மேலே சொன்ன மாதிரி என்ன நடக்கணும்னா சிட்னி மேட்ச்சில் வந்து ஆஸ்திரேலியா வந்து இந்தியா கூட ட்ரா பண்ணி அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா கூட நடக்கிற மேட்ச்சில் வந்து ஜீரோக்கு ரெண்டு அப்படின்ற கணக்கில் வந்து ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்கா கிட்ட தொடர இழந்தாங்கன்னா அப்போ என்ன நடக்கும்னா ஆஸ்திரேலியா வந்து ஐம்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தோரு சதவீதத்தோட மூணாவது இடத்துக்கு வந்துடுவாங்க. ஸ்ரீலங்கா வந்து ஐம்பத்தி மூணு புள்ளி எட்டு அஞ்சு சதவீதத்தோட ரெண்டாவது இடத்துக்கு போய் அவங்க ஃபைனலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது வந்து ஓரளவுக்கு என்னால் கெஸ் பண்ண முடியுது. ஏன்பா அவங்க ஜெயிக்கணும் இவங்க ஜெயிக்கணும் நம்ம அப்போ தான் உள்ளே போக முடியும் அப்படின்றதெல்லாம் எதுக்குப்பா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு தானே சொல்கிறீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு வந்து ஆஸ்திரேலியா வந்து ஃபைனலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தான் பிரகாசமாக இருக்குது. ஆனால் இது கிரிக்கெட் போட்டி இல்லையா, அதனால கடைசி நேரம் வரைக்குமே வந்து என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்றனால லண்டனோட லார்ட்ஸ் மைதானத்தில் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கூட ஃபைனலில் விளையாட போகிற அந்த டீம் யார், W T C final கப்பை வின் பண்ணுற டீம் யாருன்றதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களை இவங்க உள்ளே வர போகிறாங்க, இவங்க இப்படி விளையாடுவாங்க, இல்லை இது நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சில எண்ணங்கள் இருக்கும், சில கமெண்டுகள் இருக்கும். அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, என்னன்னு சொல்லி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி தகவல்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், இன்னும் இன்ஃபர்மேஷன்லாம் எல்லா இதில் கிரிக்கெட், அரசியல், எந்த சப்ஜெக்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமான வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாச்சும் கேட்டிங்கன்னா அது சம்மந்தமாகவும் நமக்கு சில அது சம்மந்தமாக நம்ம வந்து அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு படிச்சுட்டு உங்களுக்கு வந்து அது சம்மந்தமாகவும் வீடியோ போடுறதுக்கு வந்து நாங்கள் தயாராக இருக்கிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.